வாழ்வாதாரங்கள் முழுவதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் ராம்கி தனியார் நிறுவனத்திற்கு நாங்கள் பணிபுரிய மாட்டோம், சென்னை பெருநகர மாநகரத்தின் கீழ் தான் நாங்கள் பணிபுரிவோம் என்ற கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த போராட்டமானது பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பார்த்தோம் என்றால் சென்னை மெரினா கடற்கரையில் 20க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த கடற்கரைகள் இறங்கி மீண்டும் ஒரு 20க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட வந்த நிலையில் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று இந்த அரசு பேருந்துகள் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளாக நாங்கள் மேற்கொள்வோம். எங்களுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு பணி மீண்டும் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது இந்த தூய்மை பணியாளர்கள் நிலையானது போராடி வருகின்றனர். குறிப்பாக மீண்டும் பணி வழங்க நிறுவனத்திற்கு நாங்கள் பணிபுரிய மாட்டோம் என்ற கண்டன கோஷங்களோடு இந்த போராட்டமானது நடைபெற்றுள்ளது. இந்த போராட்ட களத்தை பார்த்தோம் என்றால் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அவர்கள் உடனடியாக இந்த கடலுக்குள் இறங்கி அவர்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டால் உயிர் சேதம் ஏற்படுவதற்கான வகையில் அதனை தடுக்கும் விதமாக 100க்கும் மேற்பட்ட இந்த காவல்துறையினரும் இந்த காவல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் கடலோர காவல்துறையினர் பார்த்தோம் என்றால் ஒரு 20க்கும் மேற்பட்டோர் இந்த தூய்மை பணியாக கடலுக்குள் இறங்காத வண்ணம் தவிர்க்கும் விதமாக கயிறுகள் மூலம் அவர்களை கட்டுக்குள் கொண்டு வந்து அவர்கள் அமர வைத்து இந்த போராட்டங்களான தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வந்தாலுமே நாங்கள் இங்கிருந்து எழுந்து செல்ல மாட்டோம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைத்தால் மட்டுமே நாங்கள் இங்கிருந்து செல்வோம் என்ற அடிப்படையில் தான் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தை, அதாவது அமைச்சர் சேகர்பாபு, இல்லை இந்த சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் மற்றும் இந்த ஆணையரிடம் எங்களுக்கு பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்பட்டால் மட்டும்தான் எங்களுடைய இந்த போராட்டமானது கலைக்கப்படும் எனவும், நீங்கள் உடனடியாக காவல்துறை சார்பாக மேயரோ அல்லது அமைச்சரோ இல்லை ஆணையர்கிட்ட பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்கான தேதியை எங்களுக்கு கொடுத்தால் மட்டுமே நாங்கள் போராட்டத்தை களைவோம் எனவும், இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும், எங்களுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எங்களுடைய வாழ்வாதாரம் பொறுத்தவரையுமே குழந்தைகளுக்கு 3 வேளை உணவுகளை கூட வழங்க முடியாமல் இந்த தீபாவளி பொறுத்தவரையுமே இந்த குழந்தைகளுக்கு ஒரு புதிய ஆடை கூட எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கருப்பு தீபாவளியாக தான் இந்த தீபாவளியை நாங்கள் கொண்டாடினோம். 15 முதல் 20 வருடங்களாக இந்த பெருநகர மாநகராட்சி உழைத்து நாங்கள் ஏன் எங்களுடைய பணியை நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது தூய்மை பணியாளர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இந்த தூய்மை பணியாளர் நிலை என்று பார்த்தால் அடுத்த கட்டமாக நல்ல முடிவு எங்களுக்கு எட்டப்படவில்லை என்றால் நாங்கள் அடுத்தபடியாக வரும் 10ஆம் தேதி, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு அடுத்தடுத்த நாட்களுக்கு மாற்றப்பட்டு வரும் நிலையில் 10ஆம் தேதி அன்று விசாரணைக்கு வரக்கூடிய நிலையில் 10ஆம் தேதி அன்று எங்களுக்கு முறையான விசாரணை, அதாவது மாநகராட்சியின் கீழ் இந்த பணி வழங்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த கண்ணகி சிலை, அதாவது காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய கண்ணகி சிலை அருகே நாங்கள் தீக்குளிக்க உள்ளோம் எனவும், மேலும் இங்கே 20 பேர் தீக்குளித்தால் நாங்கள் மேலும் இந்த தலைமைச் செயலகத்தில் 20 பேர் தீக்குளிக்க தயாராக உள்ளோம் எனவும் இந்த தூய்மை பணியாளர்களின் பெரும் வருத்தமாக தெரிவித்துள்ளனர். இந்த வகையில் தான் தற்போது இந்த தூய்மை பணியாளர் போராட்டமானது அடுத்தடுத்த கட்டங்களாக தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முக்கிய பிரதானமாக காணப்படும், அதாவது சென்னையின் முக்கிய பிரதானமாக சுற்றுலா தலமாக காணப்படும் இந்த மெரினா கடற்கரை இந்த தூய்மை தொடர்ந்து நீடித்து வருகிறது என்பதும்.
பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க கோரி இன்று மெரினா கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.
எங்க போராட்டத்துக்கு முடிவு இல்லையா? முதலமைச்சர் ஐயா பதில் சொல்லணும். எங்க வேலை எங்களுக்கு கொடுக்கணும். அம்மா, நான் விடுவேம்மா. நான் பிடிச்ச சிக்கல் பண்ணுமா? நான் என் குடும்பம் எல்லாம் நிற்குது. எங்க வாழ்வாதாரம். எங்களுக்கு பிள்ளைங்க.